வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. வரம்பற்ற நீர்மூழ்கிக் கொடூரம், ஜெர்மனியின் ஆழ்கடல் சூறாவளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை உலக போர் தீ மூன்று வருடங்களாக எரிந்து கொண்டிருந்தது. நிலத்தில் நடந்த போர்கள் இரத்தமாக பாய்ந்தாலும் உண்மையான அச்சம் ஆழ்கடலின் இருளில் மூழ்கி கிடந்தது. அதுவே ஜெர்மனியின் யூ போட்டுகளின் பேர் ஆதிக்கம். ஜெர்மனியின் இராணுவ தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்தனர். அது போரின் விதிகளை முற்றிலும் மீறும் முடிவு. அதாவது வரம்பற்ற நீர்மூழ்கி கப்பல் போர். அதன் அர்த்தம் ஒன்றே ஒன்றுதான்: எந்த நாட்டின் கப்பலாக இருந்தாலும் ஜெர்மனியை கடந்து செல்லும் ஒவ்வொரு கப்பலும் கண்ணில் பட்டவுடனேயே அழிக்கப்படும். எச்சரிக்கை இல்லை, சந்திப்பு இல்லை, உரையாடல் இல்லை. கண்ணுக்கு பட்டால் சுட்டு தள்ளு. இந்த கொள்கை படைகள் மட்டுமல்ல, சாதாரண மக்கள் வாழ்ந்த பயண கப்பல்களையும் அவைகளின் இலக்காக மாற்றியது. ஜெர்மனி நம்பியது, கூட்டணி நாடுகளுக்கு உணவு, ஆயுதம், எரிபொருள் எதுவும் வெளியிலிருந்து வரக்கூடாது. அவர்கள் நினைத்தது, கடலை மூடிவிட்டால் போர் ஜெர்மனியின் கையில் விழுந்துவிடும். ஆனால் உலகம் பார்த்து கொண்டிருந்தது கடல் எப்படி மனித இரத்தத்தை உறிஞ்சியது என்பதை. யூபோட் ஒரு கப்பலை கண்டதும் ஒளியின் வேகத்தில் மேலே எழும். டார்பிடோ ஒரு குண்டு வெடிப்பு, ஒரு சத்தம், அதற்கு பிறகு மூழ்கும் கப்பல். கடலின் அடியில் உதிர்ந்த நினைவுகள், குறுகிய ஆயுளில் முடிந்த குடும்ப கதைகள், உலகத்தை நோக்கிச் சென்ற கனவுகள் எல்லாம் புதைந்து போயின. இந்த தாக்குதல்கள் பிரிட்டன் மற்றும் பிரான்சுக்கு பெரிய அச்சமாக மாறியது. ஏனெனில் அவர்களின் உயிர் நம்பிக்கை, உணவு, தானியம், மருந்துகள், ஆயுதங்கள் அனைத்தும் கடல் வழியேதான் வந்து கொண்டு இருந்தன. ஆனால் ஜெர்மனியின் இந்த முடிவு பெரிய அபாயத்தை உருவாக்கியது. அமெரிக்காவின் கோபம். முன்னரே லூசிடானியா கப்பல் மூழ்கடிக்கப்பட்டதில் நூற்றி இருபத்தி எட்டு அமெரிக்கர்கள் உயிரிழந்தனர். அமெரிக்கா எச்சரித்தது, இனி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது. ஆனால் ஜெர்மனி பதில் கொடுத்தது, எங்களை சுற்றி இருக்கும் கடலை எங்கள் விதிகளே தீர்மானிக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி முப்பத்தி ஒன்று ஜெர்மனி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது, வரம்பற்ற நீர்மூழ்கி கப்பல் போர் உடனடியாக தொடங்கும். இந்த ஒரு வாக்கியம் உலக வரலாற்றை திருப்பி போட்டது. மார்ச் மாதத்தில் ஜெர்மன் யூ-போட்டுக்கள் மேலும் மூன்று அமெரிக்க கப்பல்களை மூழ்கடித்தன. இதன் மூலம் அமெரிக்க மக்களின் பொறுமை முற்றிலும் சிதைந்தது. இந்த கொடூர தாக்குதல்கள் தான் அமெரிக்காவை உலகப் போர் மேடைக்கு தள்ளிய மிகப்பெரிய காரணம். அமெரிக்க தலைவர்கள் முழங்கினர், இது ஐரோப்பிய போர் இல்லை, நம்மையும் சவால் விடும் போர். ஆனால் ஜெர்மனியின் கணக்கில் ஒரு தவறுதான் இருந்தது. அமெரிக்கா போரில் சேர்ந்தால் யாராலும் கூட்டணியை தடுக்க முடியாது. உண்மையிலே அதுதான் நடந்தது. ஜெர்மனி தொடங்கிய இந்த வரம்பற்ற தாக்குதல் தன் நாட்டுக்கே வரம்பற்ற அழிவை கொண்டு வந்து சேர்த்தது. ஜெர்மனியின் இந்த கொடூர திட்டம் ஒரு விஷயத்தை நிரூபித்தது: ஆழ்கடலின் இருள் யாரையும் காப்பாற்றாது. அதில் போரை தொடுப்பவன் அதே இருளில் மறைந்து போய்விடுவான். நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.